வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கான ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, 2774 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் நியமித்து கொள்ள அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆசிரியர் நேரடி நியமனத்துக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுனால கல்வி பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை கொண்டு தற்காலிகமாக பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக 10,000 ஊதியத்தில் நிரப்பிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதோட அரசாணை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதத்திற்கு தொகுப்பூதிய அடிப்படையில் 10,000 ஊதியத்தில் நியமித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதான் இதில் இருக்கிறதுக்குரிய முக்கியமான தகவல். மேலே முதலாவதாக மற்றும் இரண்டாவதாக படிக்கப்பட்ட அரசாணைகளில் முறையே 2018-19 கல்வியாண்டில் 1474 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும், 2019-20 கல்வியாண்டில் 2449 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக தொகுப்பூதியத்தில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலம் அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் நியமித்துக் கொள்ள அனுமதித்து ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் 2021-22 கல்வியாண்டில் அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் தற்போது 3005 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை 1 பணியிடங்கள் காலியாக உள்ளன. 3005 பணியிடங்கள் காலியாக உள்ளது. காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 1954 பணியிடங்கள் தெரிவு செய்து நிரப்பிட வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடியாக நிரப்ப வேண்டிய காலி பணியிடங்களை நிரப்பிட ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் தெரிவு பட்டியல் ஏற்கனவே கோரப்பட்டுள்ளது. மீதமுள்ள 1051 பணியிடங்கள் பதவி உயர்வு மூலம் நிரப்ப வேண்டும். பதவி உயர்வு மூலமாக அதில் 3005 பணியிடங்களில் 1051 பதவி உயர்வு மூலமாக நிரப்ப சொல்லியிருக்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய பணியிடங்கள் தேர்வு முறையில், நேரடி நியமன முறையில். பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் மாணவர்களின் கல்வித்தரம் குறைவதற்கு வாய்ப்புள்ளதை கருத்தில் கொண்டும், மேலும் பொதுத் தேர்வு எழுதும் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளில் பயிலும் மாணவர்களின் கல்வி நலன் கருதி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டிய அவசியமாகிறது என்றும் பள்ளிக்கல்வி ஆணையர் தெரிவித்துள்ளார். சரிங்களா? காலதாமதம் ஆகிறதுனால கல்வி பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தொகுப்பூதியத்தை தற்காலிகமாக 5 மாதங்களுக்கு, அதாவது பதவி உயர்வு மூலமாக அல்லது நேரடி நியமனம் மூலமாக எது முன்னதாக நியமிக்கப்படுதோ அதுவரை தற்காலிக அடிப்படையில் நியமித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.